மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன், மகனை பத்தி கேட்க வந்திருக்கிறேன். பெத்த மகனுக்கு உத்தரவு, பெத்த மகனுக்கு வந்திருக்கிறான மகன்.
ஆமாம்மா. இல்லைம்மா,
உன் கூட யார் வந்திருக்கிறது?
பொண்ணு வந்துருக்குறா.
கூப்பிடு, படான்னு
வாங்க,
சித்ரா
கூப்பிட சொல்லி பார்க்கலாம்.
கொஞ்சம் வேகமா வாங்கம்மா.
வாம்மா.
ஒரு சிக்கலான சூழ்நிலை மகனுக்கு நடக்குதடி அம்மா. மகனுக்கு சிக்கலான சூழ்நிலை நடக்குதடி அம்மா.
பக்கத்துல பாரு.
மகனுக்கு இன்னைக்கு போராட்டத்துல நிக்கிறானாயா.
ஆமா, இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமாம்மா.
மகனுக்கு கண்ணீர் சிந்தி நிக்கிறாண்டி அம்மா.
சத்தமா பேசுங்க,
மகன் பெரிய கவலையில மாட்டிக்கிட்டா, மகன் பெரிய இடைஞ்சலில் இன்னைக்கு மாட்டிக்கிட்டா, இன்னைக்கு தத்தளிச்சு நிக்கிற நிலைமை.
சத்தமா பேசுங்கம்மா.
என் பிள்ளைய காப்பாத்தாயா, என் பிள்ளைய என்கிட்ட மீட்டு கூடாயான்னு நான் கேட்டு வந்திருக்கிறேன்டி அம்மா. உன் பிள்ளைக்கு இன்னைக்கு கழுத்துக்கு நெறிமுடி போட்டுட்டாங்க. உன் பிள்ளைக்கு கைக்கு விலங்கு போற நிலைமை, உன் பிள்ளை படுக்க வைக்கிற நிலைமை, உன் பிள்ளைக்கு தொந்தரவு பண்ணி இருக்கிறாங்க, உன் பிள்ளைக்கு கோளாறு நடந்திருக்குது, உன் பிள்ளை பித்தும் பேயுமா போற நிலைமை, இன்னைக்கு கோட்டை விட்டு வனவாசம் போற நிலைமை.
ஆமாம்மா.
யாருமே வேணான்னு ஓடி போவாண்டி, யாருமே வேணான்னு இருப்பாண்டி. அம்மானு கூட நினைவு இருக்காது, குடும்பனு கூட நினைவு இருக்காது. இன்னைக்கு ரெண்டும் கட்டா புத்தி நடக்குதாயா, ரெண்டும் மட்டம் கோளாறு நடக்குதாயா.
ஆமாம்மா.
உண்மையா பொய்யான்னு
உண்மையா
ஆமாம்மா.
கேட்டுக்கடாப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா
எங்களெல்லாம் பார்த்தா பிடிக்கல.
ஆமாம்மா, அதே மாதிரி தான் நடந்துக்கலாமா.
உடம்பு சரியில்லைம்மா.
ஆமாம்மா, எனக்கு முடியாது தானம்மா ஓடி அந்த.
படுத்த படுக்கையில கிடப்பான், படுத்த படுக்கையில கிடப்பான், எந்திரிக்க
சாப்பாடு வேற இறங்கலம்மா.
ஏமாம்மா ஒன்றுக்கு ரெண்டு ஆபரேஷன் கூட
முடியாது, எதுவும் பண்ண முடியாது,
அம்மா
பண்ணி.
ஆமா.
ஆகாரம் தண்ணி பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாத நிலைமை இருக்கும்.
அழுகாம விவரத்தை சொல்லுங்க. அழுதுட்டே இருந்தீங்கன்னா வாக்கு கேட்க முடியாது. அழுகாம ஆமா ஆமான்னு சொல்லு,
ஆமாவா இல்லையா?
ஆமாம்மா.
ஆமாம்மா
சத்தமா சொல்லுங்க.
மருத்துவர்கிட்ட கொண்டுட்டு போய் காமிச்சிங்களா?
ஆமாம்மா,
ஆமாம்மா.
என்ன சொன்னாங்க?
அதான்
ஆப்ரேஷன் பண்ணாங்கம்மா. கணையத்துல வந்து சுருங்கியிருக்காம்மா கணையம். அது வலி வந்ததுன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டு கவுந்து கவுந்து படுத்துக்குது. எங்களெல்லாம் மூஞ்ச காட்டுது, திட்டுது.
ஒன்றுமே முடியலம்மா.
யாரையுமே வேணானுது.
ஒன்றுக்கு ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணிக்குது. கல் இருக்குது,
வீட்டை விட்டு
இருக்க
நாங்கள் கல் எடுத்து.
ஓடிட்டேன்தும்மா.
இருக்க வந்துகிட்டே இருக்குது, எடுத்துக்கிட்டே தான்
ஆ
ஆ வந்துட்டேதாம்மா இருக்கு.
இருக்கிற.
என்னன்னே தெரியலையம்மா. அதுதான் உன்னாண்ட ஓடி அந்தம்மா நான்.
ம். நீங்க எல்லாமே எங்களுக்கு எந்த கதியும் இல்லைம்மா.
உற்றுன்னு சொல்றான். என்னை உற்றுங்க, நான் செத்து
ஆ
ஆ அதேம்மா.
போயிடுறாங்கிறான்.
அதேதாம்மா.
யாருமே பிடிக்கல.
என்னால வலி தாங்க முடியல, என்னை
ஆமாம்
ரெண்டு குழந்தைங்க
உற்றுங்கிறான்.
அதேதான்.
இருக்கானுங்கம்மா. ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு.
அவனே ஏதாவது பண்ணிக்கிறேங்கிறான். அப்படியே கமுந்து படுத்துட்டு கத்துறான்,
ஆமாம்மா, அதே அதேதாம்மா.
ஆ
பார்க்க முடியல என்னால் அம்மா.
ஐயோ வலிக்குது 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 வலிக்குது, என்னை எதுக்கு வச்சிருக்கிறீங்க, என்னை கொன்னு
தலகாணி வச்சுட்டு வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது.
ஆ அதே தான்
போடுங்க, எனக்கு ஒரு ஊசி
சாப்பாடே
ஏம்மா,
போடுங்க, எனக்கு ஒரு ஊசி
இறங்கலம்மா.
அதே தாம்மா சொன்னான் அவன், அதே தாம்மா சொன்னான்.
போடுங்க.
ஊசி போட்டு சாவடிச்சிடுன்னு சொல்கிறாம்மா. எனக்கு எப்படிம்மா இருக்கும்?
இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை.
ஆ அழுவாம விவரம் சொல்லுங்கக்கா. அழுவாம விவரம் சொல்லுங்க, என்ன சொல்கிறான்னு கேளுங்க தெளிவா.
நெசமாலுமே உண்மை அதுதான் நடக்கும்.
ஆ
அவனே வலி தாங்காம ஏதாவது பண்ணிக்கிறதுக்கு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
ஐயோ வேணாம்மா. ரெண்டு குழந்தை இருக்குதும்மா.
அம்மா நீ காபத்து பண்ணி கொடும்மா.
ஆணு குழந்தைங்க ரெண்டு.
நீ எவ்வளோ பேரை நீ காபத்து பண்ணி தர, அது மாதிரி என் குழந்தைக்கு காபத்து பண்ணி கொடுமா.
தோலுக்கு உயர்ந்து இருக்கிறானுங்கம்மா.
இருக்கிறது ஒன்றே ஒன்று அம்மா.
எங்க வீட்டுக்கார காப்பாத்தின மாதிரி பண்ணி கொடும்மா. சாப்பாடு இறங்கலம்மா.
பச்சை தண்ணியே குடிக்க முடியலங்கிற, நீ சோறு
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்மா. எங்க வீட்டுக்காரர் அது மாதிரி தானம்மா கூட்டின்னு வந்தேன்.
இறங்கலங்கிறடி அம்மா.
நீங்க தானம்மா நல்லா இருக்குனீங்க. அதுக்கு தாம்மா உன்னை தேடி வந்திருக்கோம்.
அது மாதிரி எனக்கு காபத்து.
மகன் பேர் என்ன?
ரங்கநாதன்மா உங்க பேரு.
ரங்கநாதன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கிற இடத்த விட்டு இப்ப மாறி இருக்கிறானான்னு கேளுடாப்பா.
ஆமாம்மா.
ஆமாம் ஆமாம்,
ஆமா, மாறிங்கிறாங்க.
அவங்க மாமியார் வீட்டுல கூட்டு போயிருக்காங்கம்மா.
மாமியார் வீட்டில் இருக்கிறாம்மா. மாமியார்
தயவு செய்து அந்த இடத்த விட்டு உன் இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுடி அம்மா.
ஆ
சரிம்மா.
உடம்பு நல்லா ஆகிற வரைக்கும் உன் கைக்குள்ள நீ பாத்துக்கடி அம்மா.
ஆ
சரிம்மா.
அப்படி நீ அங்க விட்டினா உன் மகன் உனக்கு ஆள் இருக்க மாட்டான். உன் மகனை நீ மறந்துட வேண்டியதுதான்.
ஆ
ஆ சரிம்மா, கூட்டிகிட்டு
உங்க இடத்த கூட்டிட்டு வந்துருங்க.
நான் கூட்டு வந்துடுறேம்மா.
ஆமா, அவங்க மேல தப்பு கிடையாது.
வந்துடுறேம்மா இன்னைக்கே.
ம்
ஆ
அவங்க கண்ணுணுப்பா பாத்துக்க மாட்டாங்க.
ஆ
ம்.
நாளைக்கு மகனே போய் ஏதாவது வழி தாங்க முடியாம பண்ணிட்டா நாங்க என்ன பண்ணுவோம், உன் மகன் போய் பண்ணிக்கிட்டான்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க.
ஆ
அதை நான் சொல்லிவிட்டேன்.
ஆ நான் இட்டாரம்மா.
அவனுக்கு எல்லா சவரணத்திலையும் செய்யறாங்க, பாக்குறாங்க,
ஆமாம்,
ஆ
பிடிக்கிறாங்க,
செய்கிறாங்க.
நல்லாதாம்மா செய்கிறாங்க.
பண்றாங்க.
ஆமாம்மா.
நீ எப்படி ஒரு அம்மாவோ அவள ஒரு அம்மா மாதிரி இருந்து அந்த மருமகனை பாத்துக்கிறான்.
ஆமாம், பார்க்குறாங்க. ஆமாம்
ஆனா அவன் படுற பாடு கண்ணுல பார்க்க முடியல.
ஆமாம், அழுதுதாங்கிறாங்க.
ம்.
வலி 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 வலின்னு கத்துறான், துடிக்கிறான், புழு மாதிரி அப்படியே தத்தளிச்சு
அவஸ்தை.
ஆமாம் ஆமாம்,
நிக்கிறாண்டி அம்மா.
ஆமாம்மா.
நிற்கிறாம்மா. அம்மா, அந்த வலியை கொஞ்சம் நல்லாக்கி அவனை திருத்தம்மா.
ஒரு கனி கூடாயா,
கனி எடுத்து கொடுங்க.
எடுத்துக்கொடுமா, இலையில எடுத்துக்கொடுமா.
ஒரு கனி கூடாயா. பச்சை தண்ணி கூட குடிக்காதவனுக்கு நான் குணப்படுத்தி கொடுத்த அந்த காளிக்கு, இந்த காளிக்கு என்ன செய்யற
நான் கூடம்மா,
என்ன செய்வாங்கம்மா?
நான் செய்கிறேம்மா. உனக்கு என்ன வேணுமா நான் செய்கிறேம்மா.
என்ன செய்யறேன்னு சொல்லுங்கம்மா.
சத்தியம் பண்ணி.
என்னம்மா வேணும்?
நீ சொல்லாயா?
நான் அன்னதானம் போடுறேம்மா.
என் கோவில் கட்ட எனக்கு உதவி செய்.
நான் ஆ செய்கிறேம்மா. நான் முன்ன கூட கொடுத்தம்மா.
எனக்கு கோவில் கட்ட உதவி செய், எனக்கு வேற எதுவும் தேவையில்ல.
ஆ செய்யும்மா, செய்கிறேம்மா.
உன் பேர் சொல்லு பார்க்கலாம்.
என் பேர் மங்களேஸ்வரி ரங்கநாதன்.
மகன் பேர் சொல்லு பார்க்கலாம். ரங்கநாதன்.
அவனுக்கு ஆகாரம் எடுக்க கூடம்மா.
வலி இல்லாம பண்ணி கொடுங்கம்மா.
எந்திரிச்சு போய் பதிக்கு கீழே போய் அப்படியே ஒரு சுத்து சுத்திக்கிட்டு வந்து கனி வாங்கிக்கிங்க.
ஆ
எந்திரிங்க.
போங்க, சீக்கிரம் போங்க, போங்க, கொஞ்சம் வேகமா வாங்கம்மா.
ஜன விஷயம், நாடு விஷயம், ஒரு விஷயம், பொன் விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பெரு விஷயம், சர்வ மங்கள மங்கல்யே சிவை சர்வாத்த ஜாதகே ஜெயம் தேவி கௌரி நாராயணி நமோத்து தரகர சம்போ மகாதேவ நமச்சிவாய. ஓம் கிரீம் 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகடி அம்மா மலையனூர் அங்காயி மாசான கொள்ளக்காரி குழந்தை வரம் கேட்டு வந்திருக்கிறா. அந்த குழந்தையோட உயிருக்கு காப்பாற்றி கொடுத்து காவாதிரி பண்ணி அந்த குழந்தைக்கு எந்த உடலுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் எந்த இடைஞ்சல் இல்லாமல் பக்கத்தொன்று இருந்து பாதுகாத்து எட்டத்தொன்று இந்த இடைஞ்சல் தீர்த்து கட்டி காப்பாற்றி கொடுக்கணும்.
ஆ
தாயே மலையனூர் அங்காளி மாசான கொள்ளக்காரி அம்மா mathurakaali அம்மா துணையா நிற்கணும் ஆயா, கட்டி காப்பாற்றி கொடுக்கணும் ஆயா. இப்படி இது வீட்டு வாசல்ல அவன் தங்குற வீட்டில் கடுகு அஞ்சாறு வச்சு கட்டி விடு.
ம்
இதை மகனுக்கு உள்ளுக்கு வெறும் வயிற்றுல கொடுக்க மட்டும் சொல்லு, வேற எதுவும் தேவையில்ல.
ம்
இது மகன் படுத்திருக்க இடத்துல வச்சுக்க சொல்லு.
ஆ
மாற்றம் தெரிஞ்ச உடனே மகன் அழைச்சிட்டு நீயே இங்கே வருவ.
சரிங்க.
வரும், வரேன் அம்மா, நான் வரேன் அம்மா, நான் வரேன் அம்மா.
உத்தரவு உத்தரவு.
நல்லா வயிற்றுக்கு சாப்பிடணுமா.
ஆகாரம் போய் சேர்ந்ததுன்னா தான்.
சாகாரம் போய் சேர்றதுக்கு நானாச்சு.
இது வழி
ஆ சரி
சரிம்மா.
உத்தரவு.
விட்டு அவர் அங்கே வந்து பாரு.
சரி அம்மா.